Western Ghats, பொள்ளாச்சியில் India's first no wall sharing senior living apartments, lowest maintenance cost. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத லைஃப், நீங்க நினைச்சு பார்க்காத விலையில just rupees thirty lakhs.
மூணு பேர் காரணம். முதல்ல விஜய் காரணம், ரெண்டாவது பொதுமக்கள், மூணாவது அரசு. மூணு பேரும் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும். தனி மனிதன் திருந்தலைன்னா எவ்வளவு சட்டங்களை போட்டாலும் எந்த விதமான மேன்மேடு டிசாஸ்டர்ஸையும் மனிதனால் உருவாக்கப்படுகிற பேரழிவுகளையும் தடுக்க முடியாது என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். அப்புறம் சுத்தமாக போலீஸ் இல்லை, கண்ணு கட்டம் தூரம் வரைக்கும் போலீஸே இல்லை.
இல்லை, காவல்துறை
பார்த்தாலே தெரியுது, விஷுவல்ஸை பார்த்தாலே தெரியுது. போலீஸ் இருந்தாலும் என்ன பண்ணியிருக்க முடியும்? போலீஸ் இருந்தாலும் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது.
இருந்தாலும்
அவன் போலீஸ் சொல்கிறத கேட்க மாட்டான், டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறான். நாங்கள் இதுக்கு எந்த விதத்துலையும் காரணம் இல்லை. ஆனால் தார்மீக ரீதியாக நான் பொறுப்பேற்கிறேன்.
பொறுப்பேற்கு.
இதில் சதி வேலை நடந்ததுக்கு நாங்கள் சந்தேகப்படுறோம். நிச்சயமாக நாங்கள் உண்மையை வெளியில் கொண்டு வருவோம். ஆனால் தார்மீக முறையில் நான் பொறுப்பேற்கேன்னு சொல்லியிருந்தேன்னா உன் மரியாதை எங்கேயோ போயிருக்கும். இந்த சம்பவம் நடந்து அஞ்சு நாள் ஆறு நாள் ஆக போகுது. பொதுமக்கள் மத்தியில் விஜய்க்கு செல்வாக்கு குறையில. இந்த நான்கு நாட்களில் குறைஞ்சது ஒரு ஐம்பது பேருக்கு மேலேயே பேசியிருப்பேன். அனைத்து வயதினர், ஆண் பெண்கள் எல்லாரும். ஒருத்தர் கூட விஜய் தப்புன்னு சொல்லலை.
Fine Time Media வோட ஒரு ஸ்பெஷல் இன்டர்வியூவில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாட்டினுடைய ஒரு மூத்த ஊடகவியாளர் மணி சார் அவர்கள் இணைந்துள்ளார். சமகால அரசியல் நிகழ்வு குறித்த பல்வேறு கேள்விகளை முன்வைக்கின்றோம். வாருங்கள் நிகழ்ச்சிகள் சொல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த ஒரு ஒரு மாதத்திற்கு மேலாவே வந்து நம்ம விஜய் குறித்த சுற்றுப்பயணம் எல்லா விஷயங்களையும் நம்ம ஆராய்ஞ்சிட்டு இருந்த ஒரு சூழ்நிலையில் கரூரில் நடந்த ஒரு சம்பவம் விஜயினுடைய சுற்றுப்பயணத்தில் அவருடைய அரசியல் வாழ்க்கையிலுமே வந்து ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. யாரும் எதிர்பாராத விதமாக நாற்பத்தி ஒன்று ப்ளஸ் ஒன் நாற்பத்தி ரெண்டு உயிர்கள் வந்துட்டு இதில் பலியாகியுள்ளது சார். என்ன என்ன நடந்தது விஜய் இது போன்ற ஒரு சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு வந்து ஒரு பெரிய அளவில் வந்து சந்திச்சிருக்கு? ஒரு துயரமான சம்பவம்.
ஆமாம், அஞ்சு நாள் ஆக போகுது. பேசிட்டோம், நிறையாவே எல்லாரும் பேசிட்டோம். மூணு பேர் காரணம். முதல்ல விஜய் காரணம், ரெண்டாவது பொதுமக்கள், மூணாவது அரசு. மூணு பேரும் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும். தனி மனிதன் திருந்தலைன்னா எவ்வளவு சட்டங்களை போட்டாலும், எத்தகைய அரசு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டாலும், அரசு எந்திரம் எவ்வளோ தூரம் முடுக்கிவிடப்பட்டாலும், தனி மனிதன் திருந்தலைன்னா எந்த விதமான மேன்மேடு டிசாஸ்டர்ஸையும் மனிதனால் உருவாக்கப்படுகிற பேரழிவுகளையும் தடுக்க முடியாது என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். அவ்வளோ பெரிய கூட்டத்தை முதல்ல அந்த இடத்துல அனுமதிச்சது அரசோட தப்பு. ரோடு ஷோ, மோடியோட கான்செப்ட், அந்த ரோட் ஷோவில் பேச மாட்டாங்க. இங்கே பேச அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கார். அதுதான் முதல் சிக்கல். நீங்கள் கூட்டம் கூட்டுறீங்கன்னா, பப்ளிக் மீட்டிங்னா வந்து அதுக்குன்னு ஒரு பொட்டல் காடில் போட்டு, இப்போ விக்கிரவாண்டி மதுரையில் போட்ட மாதிரி அங்கே போட்டிருந்தா இந்த பேரிடர் வந்திருக்காது. மாறாக நீங்கள் வந்து ரோட் ஷோன்னும் போது குறுகலான இடத்துல வாகன அணிவகுப்பு போகிறீங்க நீங்கள் அப்படின்னா, அதுவும் இந்த மாதிரி ஒரு பெரிய டாப் ஸ்டார் அப்படின்னும்பொழுது மக்களை முண்டி அடிச்சுட்டு வர்றது, அதுவும் இந்த இந்த சினிமாக்காரன் மேலே ஒரு அலாதியான ஒரு வெறி இருக்கக்கூடிய வெறி இருக்கக்கூடிய நாட்டில் இது நடக்காட்டி தான் ஆச்சரியம்.
ஒரு ஆர்வம், வெறியும் இருக்கக்கூடிய
அவருடைய ஆறாவது மாநாட்டில் இது நடந்திருக்குது. முதல்ல திருச்சி அண்டு அரியலூர், நாகப்பட்டினம் அண்ட் திருவாரூர், அதன் பிறகு நாமக்கல், ஆறாவதாக இந்த இடத்துல மூணாவது சனிக்கிழமை இது நடந்துடுச்சு. இது நடக்க காத்து கிடந்த டிசாஸ்டர் வெயிட்டிங் டு ஹேப்பன். இது நடக்கும்ன்றது எதிர்பார்க்கப்பட்டது தான். என்னை பொறுத்த வரைக்கும் அது எதிர்பார்க்கப்பட்டது. நான் ஏற்கனவே பதிவும் செய்திருக்கிறேன். இதில் நமக்கு ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, வருத்தப்படுறதுக்கு நிரம்ப இருக்குது. அரசு முதல்ல ரோட் ஷோவை அனுமதிச்சிருக்கக்கூடாது. அவருக்கு அவருக்கு வந்து எந்த இடத்துல ரோட் ஷோ அனுமதிச்சிங்கனாலும் இந்த கூட்டம் கூடும், பிரச்சனை தான். பப்ளிக் மீட்டிங் மட்டும்தான் அவருக்கு அலோவ் பண்ணியிருக்கணும். கோட்டை விட்டுட்டு நிற்கிது அரசு, கோட்டை விட்டுட்டு நிற்கிது. முதல் குற்றவாளி விஜய், ரெண்டாவது குற்றவாளி திருவாளர் பொதுஜனம், அவங்க போய் கூட்டத்தில் விழுந்து செத்தவங்க, மூணாவது அரசு. இந்த மூணு பேரையும் தான் நம்ம கூண்டில் ஏற்ற முடியும். இப்போ விலை மதிப்பில்லாத மனித உயிர்கள் போயிருக்குது, குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கு. இப்போ வயசுக்கு வந்தவங்க செத்தா கூட சரி, புத்தி கெட்டு போய் நீ செத்த, உன் வாழ்க்கையும் உன் சாவையும் தேர்ந்தெடுக்கிற உரிமை உனக்கு இருக்குது, நீ போய் செத்தன்னு நம்ம சொல்லிட்டு கடந்து போகலாம். பிஞ்சு குழந்தைகள், ஒன்றரை வயசு குழந்தையிலேருந்து எட்டு வயசு பத்து வயசு குழந்தைங்க வரைக்கும் செத்து இருக்குதுன்னும் போது இது பெற்றோர்களை நிகழ்த்திய படுகொலை, அரசே நிகழ்த்திய படுகொலை, விஜய் நிகழ்த்திய படுகொலை, சமூகம் நிகழ்த்திய படுகொலை. இது ஒட்டுமொத்தமாக வந்து சிவில் சொசைட்டியோட படுதோல்வி, சிவில் சொசைட்டியை தனக்குத்தானே ஏற்படுத்தி கொண்ட படுகொலை, ஹராக்கரி, தற்கொலை. சம் சிவில் சமூகம் தன்னைத்தானே தற்கொலை செய்து கொண்டிருக்கிறது.
சிவில் சமூகம்
இந்த முட்டாள்தனத்தை விவரிக்க வார்த்தைகளே கிடையாது. அந்த அந்த திருச்சி கூட்டம், அதுக்கு பிறகு அடுத்த வார கூட்டம், மூணாவது வார கூட்டத்தை பார்க்கும்போது முதல் வார கூட்டத்திலேயே நமக்கு நன்றாக தெரிகிறது இங்கே பெரியதொரு துயரம் நிகழ காத்திருக்கிறது என்று. அரசு விழித்திருக்க வேண்டும். நிச்சயமாக அந்த இடத்த வந்து எந்த இடத்தையுமே ரோட் ஷோக்கு கொடுத்துடக்கூடாது. ரோட் ஷோவில் இருக்க பெரிய சிக்கல் என்னென்னா, மோடியோட ரோட் ஷோவாகட்டும், அதுக்கு பிறகு ஸ்டாலினும் யாரோட ரோட் ஷோலையும் பேச மாட்டாங்க. அப்படியே நடந்து கடந்து வாகனத்தில் போயிடுவாங்க. நீ நின்று பேசும்போது சிக்கல் உருவாகுது. கான்செப்டே தப்பு. அப்புறம் சுத்தமாக போலீஸ் இல்லை, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் போலீஸே இல்லை, பார்த்தாலே தெரியுது, விஷுவல்ஸை பார்த்தாலே தெரியுது.
இல்லை, காவல்துறை
போலீஸ் இருந்தாலும் என்ன பண்ணியிருக்க முடியும்? போலீஸ் இருந்தாலும் ஒன்றும் பண்ணிருக்க முடியாது.
இருந்தாலும்
அவன் போலீஸ் சொல்கிறத கேட்க மாட்டான். டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறான், இன்னொருத்தன் வீட்டு குடிசை மேலே ஏறுறான், இன்னொருத்தன் வீட்டு கடையோட இன்னொருத்தனோட கடையோட ஆஸ்பெஸ்டாஸில் ஏறி உள்ளே குதிக்கிறான். எத்தனை பேருக்கு இவங்களால் தனி மனிதர்களுக்கு எவ்வளோ பொருள் இழப்பு இந்த ஆறு கூட்டங்களை விஜயால். அதுக்கெல்லாம் என்ன விஜய் பதில் சொல்லுவார்? செத்து போன ஒரு பக்கம்னா எத்தனையோ பேரோட சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன.
பொது சொத்து முழுமையாகவும் சேதமாக்கப்பட்டிருக்குதுங்கிறது ஒரு விஷயம்.
பொது சொத்துக்களும் சேதம், தனியார் சொத்துக்களும் சேதமாக்கப்பட்டிருக்கு. இவர் பனையூர் வீட்டில் உட்காந்துன்னு இருக்காரு, இவர் வீட்டில் யாராவது ஏறி இப்படி குதிச்சா அவர் விட்டுருவாரா? இல்லை இப்போ பட்டினப்பாக்கத்தில் உட்காந்துருக்காரு, அந்த வீட்டில் எவனாவது ஏறி குதிச்சா இப்படி விட்டுருவாரா இவர்? அப்போ உங்கள் உங்கள் சொத்துக்கு ஒரு சின்ன பாதிப்புன்னா உங்களால் தாங்க முடியுமா? ஊரா சொத்துல போய் உங்கள் தொண்டர்கள் வந்து உங்கள் ரசிகர்கள் வந்து இவ்வளோ பெரிய அழிச்சாட்டியத்தை பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆகவே முதல் குற்றவாளி விஜய் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
முழு பொறுப்பும் விஜய் தான் இருக்க வேண்டுங்கிறாங்க.
அப்படி தான் நான் பார்க்குறேன். இதில்
ஆனால் இருபத்தி மூன்று நிபந்தனைகளை வந்து நான் அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து விஜய்க்கு கட்டுப்பாடு விதித்தால் வந்து விஜய்க்கு எதிராக அரசாங்கம் பயப்படுகிறதா, இல்லை விஜய்க்கு மட்டும்தான் அப்படி பண்ணுறீங்கிற கேள்வியை முன்வைக்கிறீங்க. அதே இடத்துல வந்து நாங்கள் அதை மீறி ஏதாச்சும் பண்ணாலும் இப்படி சொல்கிறீங்க, என்னதான் அரசாங்கம் பண்ணுறதுங்கிற கேள்வியும் திமுக தரப்பில் வைக்கிறாங்க. இருபத்தி மூன்று நிபந்தனைகள் நாங்கள் சரியாக தான் விதிச்சிருக்கோம்.
இந்த நீ முதல்ல ரோட் ஷோவை அலோவ் பண்ண தப்பு. அப்படி ஒரு டாப் ஸ்டாருக்கு நீ ரோட் ஷோவை அலோவ் பண்ணிடக்கூடாது. முதல் கோணல் முற்றும் கோணல். அவருக்கு வரக்கூடிய கூட்டம் வந்து அதீதமான கூட்டம் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. அரசு செய்த மிகப்பெரிய பிழை, காவல்துறை செய்த மிகப்பெரிய தவறு, அனுமதி கொடுத்தது. நீ அனுமதி கொடுத்தது போலீஸை கூட போட்டியா கம்மியாக போட்டியான்றதெல்லாம் சும்மா. அதெல்லாம் எவ்வளோ போலீஸை போடுவேன் நான் கேட்குறேன்? பத்தாயிரம் போலீஸை போடுவியா? அப்போ மற்ற இடத்துக்கெல்லாம் பாதுகாப்பு யார் கொடுக்குறது? முப்பதாயிரம் பேர் வரான், நாற்பதாயிரம் பேர் வரான்னா பத்தாயிரம் போலீஸ்லாம் எந்த கவர்மெண்ட்டும் போடாது. மோடி வந்தாலே போட மாட்டாங்க. அப்போ இது நீங்கள் பண்ண மிகப்பெரிய தவறு. இது ஏன் விக்கிரவாண்டியில் நடக்கலை, மதுரையில் நடக்கலைன்னா அந்த மாதிரி பொட்டல் காடில் நடக்கும்போது பரவலாக போயிடும்.
போயிடும். இது
குறுகிய சந்துகள். இது இவரோட கூட்டத்துக்கு ரோட் ஷோ தாங்காது. அஸ் அ கான்செப்ட் ரோட் ஷோவை அவரால் அவருக்கு அலோவ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவர் வரக்கூடிய கூட்டம் இப்போ ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் வர கூட்டம் காசு கொடுத்து கூட்டிகிட்டு வர கூட்டம். ஸ்டாலின் எடப்பாடிக்கு ஒரு பவர் பாயிண்ட்டுக்கு ஒரு பாயிண்டில் பேசுறதுக்கு நாற்பது லட்சத்தில் ஐம்பது லட்சம் செலவாகுதுன்றாங்க.
ஒரு பவர் பாயிண்ட்
ஸ்டாலினுக்கு ஐம்பது லட்சத்துக்கு மேலே செலவாகுது கூட்டத்தை கூட்டு வரதுக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் காசு கொடுத்து தான் கூட்டம் வருது.
கூட்டு வர்றதுக்கு
விஜய்க்கு தன்னெழுச்சியாக வருது. அப்போ வரக்கூடியவர்கள் யங்ஸ்டர்ஸ்
ரசிகர்களாகவும் தொண்டர்களாகவும் வாக்காளர்களாகவும் இருக்கிறாங்க.
இருக்கிறான், அவன் உள்ள அப்படியே ஓடி வரான். நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் மீட்டிங்க்கு மட்டும்தான் அனுமதி கொடுப்போம், ரோட் ஷோக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்கணும். மீட்டிங்னா ஒரு செலவாகும். ஒரு கால் அந்த செலவுக்கு பார்த்துட்டு தான் அவர் இப்படி ரோட் ஷோக்கு வந்தாரோன்னு தெரியாது நமக்கு. அவ்வளோ தூரம் உங்களுக்கு செல்வாக்கு இருக்குன்னா நீங்கள் செலவு பண்ணி தான் ஆகணும். பப்ளிக் மீட்டிங்கு தான் போட்டாகணும்.
பப்ளிக் மீட்டிங்
ரோட் ஷோ போடுறது எப்படி நியாயமாக இருக்கும்?
பத்தாயிரம் பேர் தான் அந்த இடத்துல கூடுவாங்க, அப்படி ஒன்றும் வரப்போகிறது இல்லைன்னு சொல்லி இவங்க கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் தான் நாங்கள் இவ்வளோ தான் போலீஸ் லிமிட் அப்படிங்கிறத நாங்கள் கொடுத்துருந்தோம். ஆனால் ஐம்பதனாயிரம் பேர் அந்த இடத்த வந்துட்டு நெருக்குவாங்கங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கல. ஏன்னா விஜய் வந்த டைமிங்லேருந்து எல்லாமே பிரச்சனையாக இருக்குது. இவர் கிளம்புறதே இங்கேருந்து தான் கிளம்புறாரு. அப்போ ஈவினிங் ஆக ஆக லீவு நாள் வர ஈவினிங் ஆக ஆக கூட்டத்தோட அளவு வந்து கூடிக்கிட்டே போகுது. இது தப்பு வந்து விஜய் மேலே வந்து ஸ்ட்ராங்காகவே கவர்மெண்ட் எங்கள் சைடில் நாங்கள் எந்த விதமான இதையும் நாங்கள் சொல்கிறதுக்கு இல்லைங்கிறத கவர்மெண்ட் ஸ்ட்ராங்காக இது பண்ணுறாங்க.
இது இப்போ எப்படி வேணால் பேசலாம். நீ முதல்லையும் அனுமதி கொடுத்தேன்னு தான் நான் கேட்குறேன். அவர் வந்து கூட்டத்தை பார்த்து ரசிக்கிறாரு. கூட்டம் வர வரைக்கும் எட்டே முக்கால் மணிக்கு அனுமதி கொடுத்தா வீட்டிலேருந்து எட்டே முக்காலுக்கு புறப்படுறாரு. போய் சேர்றதுக்கு ஏழு ம மூணு மணி நேரம் ஆகும். அங்கேருந்து மூணு மணி நேரம், ஏழு மணி நேரம் பொறுத்து பன்னெண்டரை மணிக்கு ஒரு மணிக்கு போகிறார். பன்னெண்டரை மணிக்கு இதில் கரூரில் அனுமதி கொடுத்தா ராத்திரி ஏழரை மணிக்கு பேசுகிறார்,
பேசுகிறாரு. இங்கே பத்து மணிக்கு இருக்க வேண்டியவர் எட்டே முக்கால் தான் கிளம்புறாரு இங்கேருந்து சென்னையிலேருந்து.
கிளம்புறாரு. என்ன கதை இது? சரி, நீ எதுக்கு அனுமதி கொடுத்த? நான் என்ன சொல்கிறேன், என்ன வேணால் பழி சொல்லிட்டு போ, உன் கடமையை நீ செஞ்சியா இல்லையா? அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி அனுமதி கொடுத்தீங்க? அந்த கூட்டங்களை பார்க்கும்போது தெரியுது இது வந்து பேரழிவை நோக்கி போக போகுது, it's waiting to happen நல்லாவே நமக்கு தெரியுது.
Disaster waiting to happen. ஏன் அனுமதி கொடுத்தீங்க?
கொடுத்தோம். அங்கே
அனுமதி கொடுத்ததோட விளைவு வந்து இன்றைக்கி நம்ம இங்கே வந்து நிற்கிறோம்.
பெரிய அளவில் ஒரு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குங்கிறது உண்மைதான். அதில் வந்து எந்த மாற்றமே நம்ம வந்து சொல்ல முடியாது விஜயோடைய அந்த விஷயங்களை. விஜய் வந்து அதற்கு அப்புறமும் வந்துட்டு அந்த விஷயத்துக்கு வந்து தெளிவான விளக்கம் இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. அவர் கொடுத்து பேசினார், இதெல்லாம் நடந்ததெல்லாம் வந்துட்டு இப்போ திமுக மேலே வந்து குற்றம் சாட்டுறதும் செந்தில் பாலாஜி மேலே அவருடைய கட்சிக்காரர்கள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, விஜயினுடைய தாமதமும் விஜய் இந்த அளவுக்கு வந்து நம்ம பண்ணியிருக்கோங்கிறத விஜய் இது வரைக்கும் ரெக்டிஃபை பண்ணி பேசினதா இந்த இடத்துலையுமே இல்லை.
ஆமாம், நேற்று போட்ட வீடியோவில் கூட ஒரு சிறிதளவு கூட அவருக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும்னு தோணலை. முதல்ல அவர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்கணும். நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டுட்டு மற்றதை அவர் பேசியிருக்கணும். நாங்கள் எந்த தவறும் செய்யலை, ஆனால் நான் தார்மீக ரீதியாக பொறுப்பேற்கிறேன், மன்னியுங்கள் சொல்லியிருக்கணும்.
பொறுப்பேற்கிறேன்ட்டு
சொல்லலை. அங்கேயே அவர் வந்து தோற்று போகிறார். அங்கேயே வந்து அவர் சறுக்கி விழுந்துட்டார். உங்கள் கூட்டம், உங்களை பார்க்க வந்தவன் அவன் செத்து போகிறான்னா தார்மீக பொறுப்பு உங்களுக்கு இருக்குது.
உங்கள் ரசிகன் உங்கள் தொண்டன் அங்கே இறந்துருக்கிறது எல்லாம் அவங்க வீட்டு பிள்ளைங்க தான் அங்கே இருக்கிறாங்க, ஃப்ளைட் ஏறி வராங்க,
ஆமாம், அவங்க ஆமாம், நீ என்ன சொல்லியிருக்கணும்? முதல்ல எடுத்தோன்னா தார்மீக முறையில் நான் பொறுப்பேற்கிறேன், நாங்கள் இதுக்கு எந்த விதத்துலையும் காரணம் இல்லை, ஆனால் தார்மீக ரீதியாக நான் பொறுப்பேற்கிறேன், இதில் சதி வேலை நடந்ததுக்கு நாங்கள் சந்தேகப்படுறோம், நிச்சயமாக நாங்கள் உண்மையை வெளியில் கொண்டு வருவோம், ஆனால் தார்மீக முறையில் நான் பொறுப்பேற்கிறேன்னு சொல்லியிருந்தேன்னா உன் மரியாதை எங்கேயோ போயிருக்கும்.
பொறுப்பேற்கிறேன்.
மாறா எங்களுக்கு எந்த விதமான எங்கள் தப்புமே கிடையாது, இது நாங்கள் உண்மையை வெளியில் கொண்டு வருவோம் அப்படின்றது வந்து என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை? உங்களுக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லையா? உன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் வந்து எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நீ தானே பொறுப்பு. இப்போ மொத்தமாக நீங்கள் கை கழுவிட்டு எப்படி போக முடியும்?
ஒரு தலைவனை இறங்குங்க,
நீங்கள் சொல்கிற மாதிரி சதி வேலை இருக்குன்றது ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கிட்டாலும் இப்போ நீங்கள் கேட்க வேண்டியது மன்னிப்பு.
ம்
அதுக்கு பிறகு அது உண்மை ஒரு வேளை வெளியில் வந்தோன்னா அப்போ பார்த்துக்கலாம். தார்மீக பொறுப்பு உங்களுக்கு தானே.
உங்களுடைய கூட்டம் தான், உங்களுடைய தொண்டன் தான், உங்கள் ரசிகன் தான்.
உங்கள் கூட்டம், ஆமாம், உங்கள் ரசிகன் ஏழு மணி நேரம் உங்களை பார்க்க ஒரு கூட்டம் நிற்கணும், அதுக்கு யார் சார் காரணம்? அதுக்கும் கவர்மெண்ட்டு தான் காரணமா? என்ன கதை அழுகிறீங்க? அந்த கூட்டத்தில் முடிச்சுட்டு வெளியில் போகும்போது சீக்கிரமாக போய்டுறீங்கல்ல, அது மட்டும் எப்படி உங்களால் முடியுது?
ஆனால் தப்பு அங்கே நடந்திருக்குன்னு தெரியுது, ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்குன்னு தெரியுது, மயங்கி விழுகிறாங்க, எல்லாமே விஜயனுடைய பார்வைக்குள்ளே போயிட்டு இருக்குது. அப்படி இருந்தும் அந்த இடத்த விட்டு மீறி விஜய் மருத்துவமனைக்கு போனால் அங்கேயும் கூட்டம் கூடும், மேற்கொண்டும் ப்ராப்ளம் கிரியேட் ஆகும், அதனால தான் நான் சென்னை கிளம்புறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையை எப்படி எடுத்துக்கிறதுங்கிறது
தலைவனுக்குரிய அழகு அங்கே தங்கி இருந்திருக்கணும். நீ ஹாஸ்பிட்டலுக்கு போறியோ இல்லையோ, கரூர்லேயே தங்கி இருந்திருக்கணும். கண்டிப்பாக தகராறு வரும், அடிப்பான், வாங்கு. இவ்வளோ புகழ் இருக்குது, நீங்கள் உங்களை பாராட்டினா மட்டும்தான் உங்களுக்கு பிடிக்குமா? விமர்சனம் பண்ணால் பிடிக்காதா? இவ்வளோ பெரிய படுகொலை நடந்திருக்கு, தார்மீக முறையில் விஜய் தான் பொறுப்பு. அவர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கணும் மக்கள்கிட்ட, பொது பொதுமக்கள்கிட்ட, சிவில் சமூகத்துக்கிட்ட, அரசாங்கத்துக்கிட்ட. அதுக்கு பிறகு தான் மற்ற கதையெல்லாம் அவர் பேசலாம், ஒத்துக்கிறேன் நான். அதுக்கு பிறகு ஒரு மற்றது என்ன வேணால் பேசணும், நம்ம ஏற்றுக்கலாம். இப்போ அவர் முதல்ல மன்னிப்பு கேட்கணும், நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கணும்.
மன்னிப்பு கேட்கணும்.
ஆனால் அந்த எண்ணமே அவருக்கு இல்லையே.
பத்திரிகையாளர்களையும் சந்திக்கல, இறங்கி போகிறப்ப கூட வந்து கேள்வி
இறங்கி போகிறாது. என்ன மாதிரியான ஒரு அரகன்ஸு? முப்பது பேர் செத்துருக்கான், மீடியா கேட்குது, அப்படியே கண்டுக்காமல் போகிறாங்கன்னா என்ன அவ்வளோ பெரிய தலைவராக அவர்? நான் கேட்குறேன், நான் ஜெயலலிதா எம்ஜிஆர் விட பெரிய தலைவரா நீங்கள்?
பனையூர் இல்லத்திற்கு போனதற்கு அப்புறம்தான் துயர செய்திக்கான ஒரு இதே வந்துட்டு பதிவே வந்து விஜய் வெளியிடுறாரு.
ஆ
ஏறத்தாழ சம்பவம் நடந்ததற்கும் அதுக்குமே ஒரு நாலு மணி நேரம் வந்துன்னு ஒரு கேப் இருக்கு. அவர் அவர் வீட்டுக்கு போய் அதுக்கப்புறம் தான் வந்து அடுத்த கட்ட ஒரு விஷயம். ஏன்னா அவர் மீளா துயரத்தில் இருக்கலாம், அதுலேருந்து மீண்டு கூட அவரால் வர முடியலன்னு சொல்லி கட்சியினர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் கதை அழகுறாங்க. மீளா துயரில் சாப்பிடாம இருந்தாரா? மூணு நாள் உண்ணாவிரதமாக இருந்தார் அவர். எல்லாருக்கும் தான் துயரம். இந்த துயரத்துக்கு யார் காரணம்? அந்த குற்ற உணர்ச்சியே இல்லையே. நேற்று வீடியோவில் கூட அந்த குற்ற உணர்ச்சி இல்லையே. தார்மீக ரீதியில் நீங்கள் தானே பொறுப்பு, அதை தானே நம்ம சுட்டி காட்டுறோம். அதுக்கு பதில் அது பொறுப்பேற்றுக்காம வேறு எந்தெந்த கதையை அழகுறீங்க? எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு உறுதியாக அவர் சொல்கிறாருங்க. இது அயோக்கியத்தனமானது. இது நம்ப முடியாத அளவுக்கான ஒரு ஆணவமாக படுகிறது.
முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் பொறுப்பு.
உங்கள் கூட்டத்தில் இத்தனை பேர் சத்தான் அப்படின்னா நீங்கள் தான் பொறுப்பு. உங்களை பார்க்க வந்து தானே முண்டி அடிச்சுன்னு சத்தான், இப்போ நீங்கள் தான் பொறுப்பு. எதுக்கு நீங்கள் எட்டே முக்கால் மணிக்கு பர்மிஷன் கொடுத்தா எட்டே முக்காலுக்கு தான் சென்னையிலேருந்தே கிளம்புறீங்க? நீங்கள் சட்டத்தையும் மதிக்கலை, யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன்றீங்க. உங்களுக்கு வர கூட்டத்தை பார்த்து நீங்கள் ரசிக்கிறீங்க, தன்னைத்தானே ரசிக்கிறீங்க. அது ஒரு சுயமோகியாகத்தான் அவர் ஆகி போய்விட்டார். இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு.
ஏன்னா ஒரு மற்ற இடங்களில் நடக்கக்கூடிய கூட்டங்களை இப்போ திருமாவளவனோ ஸ்டாலின் அவர்களோ ஜெயலலிதா அவர்களுடைய கூட்டமோ எடப்பாடியோட கூட்டமோ கரண்ட் கம்பி மேலே ஏறுறது, கூரை மேலே ஏறி நிற்கிறதெல்லாம் டைரெக்டாக ஸ்டேஜிலேருந்தே கண்டிக்கிறாங்க. இது மாதிரிலாம் ஏறாதீங்க, செய்யாதீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லா இடங்களையும் சொல்கிறாங்க. விஜய் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து தொண்டர்களை கண்டிச்சோ, நீங்கள் இப்படிலாம் நிற்காதீங்க, நெருக்கமாக இது பண்ணாதீங்க, க்ரௌடு இதாகாதீங்க, மற்றவங்க மேலே விழாதீங்க, எங்கேயுமே விஜய் பேசாட்டார். வந்தார்னா அந்த ஒம்பது நிமிஷம் அந்த சே அந்த இடத்துல நின்று பேசிட்டு அதோட கிளம்பி போகிறதெல்லாம் விஜய் இருந்திருக்காது. தொண்டர்களை பார்த்தோ இல்லை பெண்களை பார்த்தோ அவர் எந்த ஒரு இடத்துலையுமே அவர் கவலைப்பட்டு பேசியதே இல்லை. இது வரைக்கும் உள்ள காட்சிகள் எல்லாமே அப்படி தான் சொல்லுது விஜய்.
இதுதான் எந்த விதமான ரிமோர்ஸுன்னு, எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் வருத்தமும் அவர்கிட்ட இல்லை. இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்து இல்லைன்னா இனிமேல் என்ன, எப்போ வரப்போகுது அவருக்கு? இவரெல்லாம் முதலமைச்சரான நாடு தாங்குமா? கலைஞரோ ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ இருந்தால் இந்நேரம் மன்னிப்பு கேட்டிருப்பாங்க வெளிப்படையாக. முதல்ல இது நடந்திருக்காது. இப்போ சமீபத்தில் அந்த அஜித்குமார் படுகொலையில் அந்த ப அஜித்குமாரோட தாயாரிடம் முதலமைச்சர் வருத்தம் தெரிவித்தார்ல, சாரின்னார்ல. ஓ ஆ ஆ ஒரு முதலமைச்சர் வந்து மன்னிச்சிடுங்கம்மான்னு சொன்னார்ல.
தொலைபேசியில் தொடர்பு கொண்டே பேசுறாரு, சிஎம் பேசுகிறாரு. விஜய் நேரில் போகிறார் அடுத்த நாள்.
ஆ அடுத்த நாள் போகிற, ஆனால் உன் கூட்டத்தை வந்து செத்தான்ல, மன்னிச்சிடுங்கன்னு ஒரு வார்த்தை உன் வாயிலேருந்து வந்துதா? நேற்று நீ வீடியோ போட்டியே, நாலரை நிமிஷம் வீடியோ, அந்த வீடியோவில் மன்னித்து விடுங்கள்னு ஒரு வார்த்தை உன் வாயில உங்கள் வாயிலேருந்து வந்துதா?
பழைய தூக்கி அடுத்தவங்க மேலே
பழைய தூக்கி நீ மற்ற மேலே போடுற வான் கூட்டம் ஏன்?
நீ நடத்தி உனக்காக தான் ஏழு மணி நேரம் காத்திருக்கான்.
தார்மீக முறையில் உங்களுக்கு தானே பொறுப்பு. ஆ முதலமைச்சர் கேட்குறாருல மன்னிச்சிடுங்கம்மான்னு, மன்னிச்சிடுங்கம்மான்னு கேட்டால் குறைஞ்சிருமா உங்களுக்கு?
ஒரு
அப்போ அந்த அளவுக்கு வந்து ஈகோ தடுக்குதா?
ஒரு தனி உயிருக்கு கேட்குறாரு, ஆனால் இங்கே போனது நாற்பத்தோரு உயிர் உயிர் போயிருக்குது.
நாற்பத்தோரு உயிர் போய் நாற்பத்தி ரெண்டு உயிர் போயிருக்கு. எது தடுக்குது விஜய மன்னித்து விடுங்கள் என்று சொல்வதற்கு?
விஜய் இதை முழுமையாக ஒரு சதியாக தானே கட்டமைக்கிறாரு.
அப்போ
இங்கே நடந்தது எல்லாமே ஒரு சதி தான். என்னோட கூட்டம் எனக்கான ஒரு விஷயம், தடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் வந்துட்டு க செந்தில் பாலாஜி பண்ணியிருக்காருங்கிறத வந்து வெளிப்படையாகவே பேச தொடங்கியிருக்காங்க. வெளிப்படையாகவே சொல்கிறாங்க இதுதான் நடந்திருக்குது, திட்டமிட்டு நடத்தப்படுற படுகொலை தானே அவங்க சொல்கிறாங்க வெளியில்.
அதான் என்ன, செந்தில் பாலாஜி பண்ணார்னா ஆதாரம் என்ன? அல்லது வேறு யாரோ பண்ணாங்க சதிச்செயல்னா ஆதாரம் என்ன? ஆதாரம் இல்லாமல் நீ எப்படி பேசுவேன்? நான் கேட்குறேன், சதிச்செயல்னு எந்த அடிப்படையில் சொல்கிறேன்? ஆஃப்கோர்ஸ் செந்தில் பாலாஜியை நேம் பண்ணல, சதிச்செயல்னு சொல்கிறாரு. எந்த அடிப்படையில் நீங்கள் சதிச்செயல்னு சொல்லுங்கள்? என்ன ஆதாரம் அதை சொல்லுங்கள், பொது வெளியில் வைங்க. ஆதாரம் இல்லாமல் நீ பேசக்கூடாது. தகவல் ஆயிரம் வரும், எல்லாருக்கும் வரும்.
எல்லாருக்கும் வரும்.
ஆனால் பொது வெளியில் வைக்கிறேன்னா உன் கையில் எவிடன்ஸ் இருக்கணும். ஆதாரம் இல்லாமல் எந்த நெகட்டிவான எந்த விஷயத்தையும் நீ ஆதாரம் இல்லாமல் பதிவு பண்ணவே முடியாது. பாசிட்டிவான விஷயத்தை ஆதாரம் இல்லாமல் பேசலாம், நெகட்டிவான விஷயத்தை ஆதாரம் இல்லாமல் பேச முடியாது.
நான் மருத்துவமனையில் இருந்தது பாதிக்கப்பட்ட தவெக தொண்டர்களுடைய உறவினர்கள் மட்டும்தான் மருத்துவமனையில் இருந்தாங்க. தவெகவினர் சார்ந்தவர்கள் யாருமே அங்கே கிடையாது.
உண்மை
முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜியினுடைய ஆதரவாளர்களோ அன்பில் மகேஷ் திமுகவின் சார்ந்த கட்சிக்காரங்க தான் அங்கே அதிகம் இருந்திருக்காங்க. அரசு தரப்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை தான் உடனடியாக நடந்திருக்கு. உடனடியாக முதலமைச்சரே வந்து சேர்றாரு. உதயநிதி வந்து தன்னோட துபாய் பயணத்தை ரத்து செய்துட்டு காலையில் வந்து இறங்குறாரு. திமுக வந்து அந்த இடத்துல வந்து இம்மிடியட்டாக ஏற்பட்ட ஒரு ஆக்ஷனாக வந்துன்னு கட்சியிலோட அடிப்படை நீங்கள் பல இடங்களை சொல்லியிருக்கீங்களே, விஜயை தாண்டி இந்த கட்சியில் பேசுறதுக்கும் ஆள் கிடையாது, போய் பார்க்கறதுக்கும் ஆள் கிடையாதுன்னு பாதி தலைவர்கள் தலைமறைவு.
என்ன இருக்குது பேசுறது? இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லைன்னா அது ஒரு அரசியல் கட்சியாகவே இருக்க முடியாது. அதான் அதில் இருக்க சிக்கல். ஒரு ரசிகர் மன்றத்தோட மிகுந்த புகழ் கொண்ட பிரசித்தி பெற்ற பாப்புலர் ஃபேன் பேஸ் இருக்கக்கூடிய இந்தியாவின் நம்பர் ஒன் நடிகரிடம் தமிழ்நாடு மாட்டிக்கொண்டிருக்கிறது. திமுக வந்து நாளாக இது வந்து எப்படி போகுன்றதையும் நம்ம பார்க்கணும். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த சம்பவம் நடந்து அஞ்சு நாள் ஆறு நாள் ஆக போகுது. பொதுமக்கள் மத்தியில் விஜய்க்கு செல்வாக்கு குறையில. நீங்கள் யாரை கேட்டிங்கனாலும் நான் சொல்கிறேன், என்னோடய அனுபவத்தில் இந்த சம்பவத்துக்கு பிறகு ஒரு ஐம்பது பேர்கிட்ட நான் பேசியிருப்பேன். ஒருத்தர் கூட விஜய் தப்புன்னு சொல்லலை. திருவாளர் பொதுஜனம் கவர்மெண்ட்டு தான் தப்பு, திமுக தப்பு பண்ணிடுச்சு, செந்தில் பாலாஜி பண்ணியிருப்பார், இப்படி தான் சொல்கிறாங்களே ஒழிய பொதுமக்களுடைய கருத்து விஜய் மேலே நான் அறிந்த வரையில் கடந்த இந்த சனிக்கிழமை நடந்தது, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், இன்னைக்கு காலையில் கூட பேசணும். இந்த நான்கு நாட்களில் குறைஞ்சது ஒரு ஐம்பது பேருக்கு மேலேயே பேசியிருப்பேன். அனைத்து வயதினர், ஆண் பெண்கள் எல்லாரும். ஒருத்தர் கூட விஜய் தப்புன்னு சொல்லலை.
விஜய் மேலே ஒரு அனுதாபம் அப்படியே கிரியேட் ஆயிருச்சுங்க, ஆயிடுச்சு.
மொல்லம் நல்லாவே ஆயிடுச்சுங்க. அதாங்க அதில் இருக்க சிக்கல்.
அதான்
இந்த இடத்துல வந்து திமுக தோற்று போய் நிற்குது. இந்த இஷ்யூ விஜயோட செல்வாக்கை சிறிதளவும் குறைக்கவில்லை, மாறாக திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வெறுப்பு இன்னும் அதிகமாக வளர்ந்துருக்குது. திமுக தான் இதை செய்திருக்கிறது என்று விஜயோட ஆதரவாளர்கள் பெரும்பாலானவர்கள் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே, தொண்ணூத்தொன்பது சதவீதத்துக்கு மேலே நம்புகிறாங்க.
பாதிக்கப்பட்டவங்களும் அதான் சொல்கிறாங்க.
அதுதான் கொடுமை. பாதிக்கப்பட்ட
அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்களே வந்து அரசின் மீது தான் தவறு அப்படின்னு சொல்லி தொலைகிறாங்க.
அந்த உயிர்களை பலி கொடுத்தவங்கள ஒரு குடும்பம் கூட விஜயை குறை சொல்லலை, அரசாங்கத்தை தான் குறை சொல்லு. அப்போ இந்த நிலைமையை எப்படி திமுக சமாளிக்க போகுது? அரசியல் ரீதியாக அதை விஜய்க்கு எதிராக திருப்பணும்னு திமுக விரும்புது. ஆனால் இது மொள்ள மொள்ள திமுகவுக்கு எதிராக திரும்பிக்கிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப ஆச்சு.
கம்ப்ளீட்டாக திமுக சைடு
ஆமாம், கம்ப்ளீட்டாக திமுக பக்கம் தான் திரும்பி இருக்குது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நான் பார்த்த வரைக்கும் ஒருத்தவங்க கூட விஜயை திட்டல. எல்லாம் கவர்மெண்ட்டை தான் திட்டுறான், செந்தில் பாலாஜியை திட்டுறான், போலீஸை திட்டுறான்.
போலீஸ் திட்டுறாங்க. விஜய் மீது வந்து ஒரு ஒரு கார்னர் வந்து அப்படியே மாறுது.
ஒரு பர்சன்ட் நான் ஒரு ஒரு ஆள் கூட, ஒரு நபர் கூட விஜய் தப்புங்கன்னு சொல்லலை.
ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை.
நம்ம தான் பேசுகிறோம் ஜேர்னலிஸ்ட்டு, விஜய் மேலே தப்பு இருக்குன்னு.
திருவாளர் பொதுஜன மத்தியிலையும் அவருடைய கேடர்ஸ் மத்தியிலையும் ஒரு பர்சன்ட் கூட விஜய் தப்பு என்ற எண்ணமே இல்லை.
இப்போ அதனால தான் விஜய் கூட வந்துட்டு இதில் நம்ம எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், மக்களே வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம இந்த இடத்துல மன்னிப்பு கேட்கணும் தேவையே இல்லை, எல்லாரும் திமுக தானே சொல்கிறாங்கங்கிறாங்கல்ல. விஜயோட கருத்தும் அதே பார்வையிலே போயிட்டு இருக்கிறது தான் அந்த இடத்துல.
அதுதான் இதில் வினோதமான விஷயம்.
பொதுமக்கள் மாதிரி விஜய் வந்து யோசிக்கிறார்.
ஆமாம், பொதுமக்கள் மத்தியில் உயிர்களை பலி கொடுத்த நாற்பத்தி ரெண்டு குடும்பங்கள்லையும் ஒரு குடும்பம் ஒரு ஒரு இறந்தவரோட ஒரு உறவினர் கூட விஜய் தான் இதற்கு காரணம் என்று சொல்லவில்லை. அவர்கள் அரசாங்கத்தை குறை சொல்கிறாங்க, மக்களை குறை சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த பேக்ரவுண்டில் தான் விஜயோட அறிக்கையும் வருது நேற்றைக்கு. விஜய்க்கு எந்த விதமான குற்றுணர்ச்சியும் இல்லை. அவர் இதுக்கு நான் காரணம் இல்லை, என் கட்சி காரணம் இல்லை, நாங்கள் சொன்ன சொன்ன இடத்துல நின்றுட்டு போ பிரச்சாரம் முடிச்சிட்டோம் நாங்கள். இது இப்போ சதி வேலை, யாருன்றதை நாங்கள் நிரூபிப்போம், விரைவில் கொண்டு வருவோம்ன்றார். எப்போ கொண்டு வருவாருன்னு தான் தெரில.
சினிமா பாணியில் ஒரு வீடியோ வெளியிட்டா மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு இது கிரியேட் ஆகும் அப்படிங்கிற இதில் அந்த பாணியை கைப்பற்றாங்க.
இல்லைங்க, அது ஓரளவு கிரியேட் ஆகிருக்கு. அந்த வீடியோ வெளியிடுறதுக்கு முன்னாலே அவருக்கு மக்கள் மத்தியில் இருக்க செல்வாக்கு வந்து குறையவே இல்லைங்க. இந்த இன்சிடெண்ட்டில் விஜயோட செல்வாக்கு கூடியிருக்கு, குறையல.
குறையவே இல்லை.
இதுதான் கொடுமை. கொடுமைன்னா கொடுமை, கொடுமையில் பெருங்கொடுமை இந்த கொடுமை தான். அவர் தான் இதுக்கு சூத்திரதாரி, அவர் தான் இதுக்கு நம்பர் ஒன் கல்பிரிட்டு. பட் அவர் இல்லை, மக்கள் அவரை பார்க்க மா அவர் குற்றவாளின்னு சொல்ல மாட்டேன்றாங்க. மாறா அரசாங்கத்தை தான் குறை சொல்கிறாங்க, சீஃப் மினிஸ்டர் குறை சொல்கிறாங்க, டிஜிபியை குறை சொல்கிறாங்க.
உடனே கட்சி நிர்வாகி எல்லாருமே தலைமறைவாயிட்டாங்க.
அது அனுபவம் இல்லாத கூட்டங்க. விஜயால் தாங்க முடியாத அளவுக்கு விஜய்க்கு தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவு இருக்கிறது. இதுதான் பிரச்சனையே. திமுகவால் அதை உடைக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது.
ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது.
இன்னைக்கு விஜயோட இந்த கரூர் சம்பவம் மெல்ல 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 திமுகவுக்கு எதிராக திரும்ப ஆரம்பித்திருக்கிறது. ஒரே ஒரு நபர் கூட, விஜயோட பரம ரசிகர்கள் ஒருவர் கூட இந்த மூன்று நான்கு நாட்களில் நான் பேசி பார்த்தவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களிடம், இப்போ நம்ம அலுவலகத்துக்கு வரும்போது கூட ரெண்டு பேர்கிட்ட பேசிட்டு தான் வராங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க சொல்கிறாங்க இதுக்கு காரணம் விஜய் கிடையாது, திமுக மட்டும் தான் சதி பண்ணிடுச்சு. இதுதான் பாப்புலர் பர்செப்ஷன். நீங்கள் சொன்ன மாதிரி இது பப்ளிக் மத்தியில் மட்டும் இல்லை, உயிர்களை பலி கொடுத்தவங்க கிட்டையும் போய் கேட்டிங்கன்னா ஒரு ஃபேமிலி கூட விஜய் கிரிட்டிசைஸ் கிட்ட நாற்பத்தி ரெண்டு பேர் நாற்பத்தி மூணு பேர் விஜய்க்கு எதிராக கிரிட்டிசைஸ் பண்ணல.
விஜய்க்கு எதிராக பேசலை. விஜய் எப்போ வருவாருங்கிற எதிர்பார்ப்பு தான் இருந்துட்டு இருக்கு.
ஆ
எப்போ எங்களை நேரில் வந்து பாப்பாரு விஜய், குடும்பத்துக்கு எப்போ வருவாருங்கிற அளவில் தான் வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கு தலைவரே வர முடியாத அளவுக்கு திமுக சதி பண்ணுதுங்கிற பேச்சு தான் வெளியில் பேசிட்டு இருக்கிறாங்க அவங்களும்.
திமுக பேர் தான் இதில் ரொம்ப நாறி போயிருக்கு.
திமுக தான் இப்போ.
இந்த இன்சிடெண்ட்டில் இந்த அஞ்சு நாளில் இருக்கக்கூடிய சம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னென்னா, விஜய் க கரூர் ஸ்டாம்பீடு நெரிசல் அம் நாற்பத்தி ரெண்டு பேர் செத்த சம்பவம் திமுகவுக்கு எதிராக திரும்ப ஆரம்பித்திருக்கிறது. விஜய் நல்லவர், திமுக சதி பண்ணிடுச்சுன்றது தான் திருவாளர் பொதுஜனத்தோட எண்ணமாக இருக்கிறது. இந்த பர்செப்ஷனை திமுக எப்படி உடைக்க போகுதுன்னு தெரியல.
நிச்சயமா சார், உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.